எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குருவே துணை. ஹரி ஓம். நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனைமுகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு திருபாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கத்தை கூறி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுத்த ராஜநிலை டிவி உரிமையாளர் உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல அருமையான தருணம், அருமையான தருணத்தில் அருமையான நிகழ்ச்சிகளை வந்து கொடுக்கறதுக்காக வந்து ஜோதிடர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு டிவிங்கிறது இதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு அற்புதமான ஒரு டிவி. இதில் வந்து நிகழ்ச்சிகளை வந்து நிறைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் வந்துட்டு இருக்குது. ஜோதிடங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை சின்ன இப்போ வாழ்க்கைக்கு தேவைங்கிறது வரைக்கும் சின்ன சின்ன பரிகாரங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்குது. பரிகாரங்கள்ல இப்போ வழிபாடுகள் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். முதல் நம்பிக்கைங்கிற ஒரு அடிப்படை ஒன்று இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொன்னோம். பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ பாசிட்டிவ் எனர்ஜி வேணும், நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ முன்னால் நான் ஒரு சின்ன விஷயம் சொன்னேன். புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் முதல்ல ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். முதல் டிவியில் ஒன்று போட்டிருக்கேன், புஷ்கர நவாம்சம் போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் பார்த்து அதை மட்டும் கேட்டுக்குங்க. புஷ்கர நவாம்சத்தில் வந்து எது செஞ்சாலும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னேன். இப்போ உங்களுக்கு விதியை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கணக்குன்னு சொல்லி தர போகிறேன். உங்கள் ஜாதகப்படி இது நாள் வரைக்கும் எது நடக்கலையோ எது நடக்கலையோ அது நடக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி ஒரு பண்ண கொடுக்குறேன். உங்களுக்கு ஒன்பது பெட்டி கொண்ட ஒரு பெட்டி ஒன்று போட்டுக்கோங்க. ஒன்பது பெட்டி எப்படி இருக்கும்னா, மேலிருந்து கீழே ஒரு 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 சென்டிமீட்டர் கேப்பில் வந்து நாலு கோடு போடுங்க. அதோட நீளம் வந்து ஒரு நாலு நாலு சென்டிமீட்டர் இருக்கலாம். அதே மாதிரி குறுக்கில் வந்து, அதாவது வெர்டிக்கல்ல ஒரு நாலு, ஒரிசாண்டல் நாலு, குறுக்கிலே ஒரு நாலு போட்டிங்கன்னா உள்ளுருக்கு பெட்டி வந்து ஒன்பது பெட்டி இருக்குமுங்க. சரிதானுங்களா? ஒன்பது பெட்டி இருக்கும். அந்த ஒன்பது பெட்டிலையும் நம்ம என்ன பண்ணணும், முதல்ல நான் சொல்ற விஷயத்தை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. முதல் வரிசையில வந்து ஒன்று ரெண்டு மூணு பெட்டி இருக்கும். ரெண்டாவது வரிசையில ஒன்று ரெண்டு மூணு பெட்டி இருக்கும். மூணாவது வரிசையில் ஒன்று ரெண்டு மூணு பெட்டி இருக்கும். மொத்தம் ஒன்பது பெட்டி இருக்குங்க. இப்போ நான் சொல்ல நம்பர் இது வந்து ஒரிஜினல் நம்பர், அதை அப்படியே குறிச்சுக்குங்க, அப்படியே குறிச்சுக்குங்க. முதல் வரிசையில் முதல் நம்பர் வந்துங்க நாலு, ரெண்டாவது நம்பர் வந்து ஒன்பது, அதுக்கடுத்த நம்பர் வந்து ரெண்டு, நாலு ஒன்பது ரெண்டு. ரெண்டாவது லைன் வந்து மூணு அஞ்சு ஏழு. இது ரெண்டாவது நம்பர். சரிங்களா? இது குறிச்சிட்டிங்களா? அதுக்கு அடுத்தது மூணாவதுல வந்து எட்டு ஒன்று ஆறு. இதெல்லாமே வந்து எப்படி போகுதுன்னா இடம் இருந்து வல நோக்கி போகுதுங்க. முதல் வரிசையில் வந்து நாலு ஒன்பது ரெண்டு, மூணு அஞ்சு ஏழு, எட்டு ஒன்று ஆறு. ஒன்பது நம்பர் நீங்கள் ஃபில்லப் பண்ணிட்டீங்க இல்லையா பெட்டி. இது வந்து ஒரிஜினல் பெட்டிங்க. இந்த பெட்டி தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பெட்டி, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம், சாதாரணமான விஷயம் அல்ல. இது பே இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணுறோம்னு பார்த்துங்க. இது வந்து இதுக்கு தேவை என்னென்னா படிச்சிருக்க வேண்டிய விஷயம் வந்து புஷ்கரநாமம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், அல்லது பஞ்சபட்சியில் ஊன் நேரம் தெரிஞ்சிருக்கணும். அது ரெண்டு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். அல்லது ஜோதிடப்படி எது எது நல்ல நேரமோ நீங்கள் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சுக்கலாம். ஏன்னா இது நம்ம அனுபவத்தில் வந்து இது நல்லா வேலை செய்யுது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும். புஷ்கரநாமத்தில் தெரிஞ்சிருக்கோம். புஷ்கரநாமம் வந்து பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா ஏற்கனவே முன்னால் டிவிலேயே விட்டுருக்கோம், யூடியூப்லேயே விட்டுருக்கோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச வேண்டிய விஷயம் என்னன்னா நாலு ஒன்பது ரெண்டு மூணு அஞ்சு ஏழு எட்டு ஒன்று ஆறு, இதுதான் வந்து ஒரிஜினல் பெட்டிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய டேட்டா பர்த் இருக்கும் இல்லைங்க, டேட்டா பர்த்தை எடுத்துக்கணுமுங்க. டேட்டா பர்த் எடுத்து என்ன தேதி என்ன கிழமைன்னு பார்த்துக்கணும். என்ன தேதி என்ன கிழமை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கணும். என்ன தேதி என்ன கிழமை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்துங்க ஏதாவது ஒரு தேதி எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு தேதி எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு தேதி என்ன, இன்னைக்கு தேதியும் எடுத்துக்கலாம். பதினெட்டு பதினொன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லைங்களா? பதினெட்டு பதினொன்று நீங்கள் பிறந்ததா வச்சுக்கோங்க. இந்த தேதி வந்து மாடல் நம்பருக்காக கொடுக்குறோம். நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் பிறந்த தேதி பக்கத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டுடே. இப்போ முதல் வந்து வரிசையில் என்ன சொல்லிருக்கேன், நாலாம் நம்பர்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? முதல் பெட்டி நம்ம ஒரிஜினல் அப்படிங்கிறத நாலு ஒன்பது ரெண்டுன்னு சொல்லியிருக்கிறேங்களா? நீங்க என்ன பண்ணணும், முதல் உங்க உங்க டேட் ஆஃப் பர்த்தில் எந்த நம்பர் இருக்குன்னு பார்த்துக்கணும். எந்த எந்த நம்பர் இருக்குன்னு பார்த்துக்கணும். அந்த நம்பர்ல வந்து முதல் நம்பர் நாலு இருக்கணும். உங்க டேட் ஆஃப் பர்த்தில் நாலு இருக்குது. இப்போ இன்னைக்கு நான் போட்ட டேட்ல என்ன இருக்குது, இருபத்தி நாலுக்கு ஒரு நாலு இருக்குது. ஸோ நாலு இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம என்ன ஆகுது, ஒரு நட்சத்திர சிம்பிள் போட்டுக்கணும், அவ்வளோதான். நட்சத்திர குறி ஒன்று போட்டுக்கங்க, அவ்வளோதான். ஒரு ஸ்டார் மாதிரி ஒன்று போட்டுக்குங்க. சரிங்களா? போட்டுட்டீங்க. ரெண்டாவது வந்து ஒன்பது வரணும். அப்போ ஒன்பது வந்து இன்னைக்கு டேட் படி என்ன இருக்குது, பதினெட்டு பதினொன்று இருபத்தி நாலு என்ன இருக்கு? ஒன்பது கிடையாது. ஸோ வந்து இல்லாத நம்பரை எழுதி கொள்ளணும். சரிங்களா? அதுக்கடுத்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் என்ன இருக்குது? பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ இருக்கிற நம்பர் என்ன பண்ணணும்? நட்சத்திர குறி போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது மூணு. மூணு இருக்குதா அந்த டேட்ல? மூணு கிடையாது. ஸோ வந்து மூணு எழுதிக்கங்க. ரெண்டாவது வரிசையில் மூணு எழுதிக்கங்க. அதுக்கடுத்து அஞ்சாம் நம்பரும் இல்லை, அஞ்சாம் நம்பரும் எழுதி கொள்ளுங்கள். சரிங்களா? மூணு அஞ்சு. ஏழாம் நம்பரும் இல்லை, ஏழையும் எழுதி கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது என்ன வருது? மூணாவது வரிசையில் ஒண்ணுது எட்டாம் நம்பர் வேணுமா? எட்டாம் நம்பரும் இல்லை, அதையும் எழுதிக்கங்க. அப்புறம் ஒன்னாம் நம்பர் வேணுமா? ஒன்னாம் நம்பர் இருக்குது. எப்படி? பதினெட்டு பதினொன்று. அப்போ ஒன்னாம் நம்பர் நிறைய இருக்குது. ஒன்னாம் நம்பர் எழுதியாச்சு. அப்போ அந்த இல்லாத நம்பர் என்ன பண்ணிக்கிறோம்? இருக்கிற நம்பருக்கு நட்சத்திரம் போட்டுக்கணும், இல்லாத நம்பர் அப்படியே எழுதிக்கணும். சரிதானுங்களா? இல்லாத நம்பர் அப்படியே எழுதிக்கணுங்க. அப்போ எட்டு ஒன்று ஆறு. ஆறு இருக்குதா? டேட்ல இல்லை. ஸோ வந்து என்னன்னா நம்ம ஜாதகப்படி வந்து நம்மளுக்கு நாலாம் நம்பர் இருக்கிறது, ஒன்பதாம் நம்பர் இல்லை, ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஒன்பது இல்லை. அதுக்கடுத்து வந்து மூணாம் நம்பர் இல்லை, அஞ்சாம் நம்பர் இல்லை, மூணு அஞ்சு ஏழும் கிடையாது. அப்புறம் என்ன அதுக்கடுத்து வந்து எட்டாம் நம்பரும் கிடையாது, ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இல்லை. ஸோ இந்த நம்பர்கள்லாம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளத்தாளில் அழகாக சதுரமாக கோடு போடுங்க. அழகாக should be square, அதாவது ஒரு மூணு சென்டிமீட்டர் வச்சுக்கலாம், அல்லது ஒரு சதுரம் வந்து அரை அரை இன்ச்சா வச்சுக்கோங்க. அப்போ மூணு ஒன்றரை இன்ச் ஆச்சு இல்லைங்களா? அதாவது இப்படி ஒன்றரை இன்ச்சு, இப்படி மேல இருந்து கீழே வேர்ட்டிக்கலும் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த கோடை ஜாயின் பண்ணிங்கன்னா என்னாகுன்னா நம்மளுக்கு வந்து கோடு வந்துடும். எல்லாம் ஒரு அரை இன்ச்சுங்கிற போது எல்லாத்தையும் அரை இன்ச்சு சதுரமாக வந்துடும். நீங்கள் இதுக்குள்ள என்ன பண்ணால் இந்த பெட்டியில் வந்து இப்போ நம்ம சொன்ன உங்கள் உங்கள் டேட்டா பொறுத்து, இப்போ நான் இன்னைக்கு சொன்னது வந்து இன்றைய தேதி. அப்போ வந்து அன்னைக்கு புதுசாக வந்து நீங்கள் அவங்கவுங்க டேட்டா பர்த் என்ன இருக்குதோ அந்த டேட்டா பர்த்தை வந்து அப்படியே குறிச்சிக்குங்க. குறிச்சிட்டு இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கங்க. எதைய இப்போ நம்ம எது எது நம்ம பேரில் இல்லையோ இல்லாத நம்பரை தான் எழுதணுங்க. சரிங்களா? இருக்கிற நம்பருக்கு நட்சத்திரம் போட்டுக்குங்க. சரிங்களா? இல்லாத நம்பருக்கு எழுதிருங்க. இப்போ நம்ம சொன்னோமே நாலாம் நம்பர் இருக்கு, அதனால இருக்கிற இடத்துல நட்சத்திரம் போட்டோமுங்க. இப்படி வந்து பேரை போட்டு இந்த நம்பர் எழுதிக்குங்க. சரிங்களா? இதை எழுதியாச்சு. ஒரு பக்கம் முடியும் அழகாக நீட்டாக பொறுமையாக எழுதுங்க. சரிங்களா? இப்போ கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ண தெரியும், கம்ப்யூட்டருங்களும் சதுரமாக போட்டு ஒரு கலரில் போட்டணும். கருப்பு கலர் இல்லாமல் ஏதாவது ஒரு சிவப்பு கலரு, பச்சை கலர், ஏதாவது ஒரு கலரில் போட்டுருங்க. இது போட்டாச்சுங்களா? அதுக்கு அடுத்த என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய போட்டோ ஒன்று எடுங்க. பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுங்க. அந்த போட்டோவில் வந்து அந்த நெஞ்சு நேர் முகத்தில் வந்து கையெழுத்து போடக்கூடாது. முகத்தில் சீல் வைக்கிறது, கையெழுத்தெல்லாம் போட்டால் எகென்ஸ்டாக வேலை செய்யும். முகம்ங்கிறது என்ன? காலச்சக்கரப்படி ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம்ங்கிறது பணம். அப்போ முகத்தில் வந்து எந்த அழுக்கும் படாமல் நம்ம கையெழுத்து கையெழுத்தே அது போட அட்டஸ்டேஷன் போட்டாலும் கூட முகத்தில் போடக்கூடாது. நீங்கள் முகத்தை கழுவி நெஞ்சில் வந்து கையெழுத்து போடுங்க. உங்கள் கையெழுத்து போட்டு அப்போ ஒரு பக்கம் எந்திரம், ஒரு பக்கம் என்னது இந்த போட்டோ, இது ரெண்டையும் விட்டு லேமினேஷன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு க எப்போ எழுத ஆரம்பிக்கணும்? புஷ்கரநாமசில் எழுத ஆரம்பிக்கணும். புஷ்கரநாமசில் எழுதி ஆரம்பித்து க கடையில் கொண்டு போய் கொடுத்தலாம். லேமினேஷன் வாங்கி நீங்கள் எப்போ வாங்கணும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உட்காந்து இருந்தால் நம்ம வந்து நம்ம புஷ்கர நாமம் வந்து பதிமூணு நிமிஷம் இருக்கும். ஒரு புஷ்கர நாமம் பதிமூணு நிமிஷம். அப்போ பதிமூணு நிமிஷத்துல வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம போயிட்டு வந்துட்டு மறுபடியும் இன்னொரு கொஞ்ச நேரத்தில் இன்னொரு பதிமூணு நிமிஷம் வரும். இப்போ உதாரணம் வந்து மேசராசின்னு வச்சுக்கோங்களேன். மேசராசியில பரணி நட்சத்திரத்துல வந்து புஷ்கரநாமம் சொல்லுது, பரணி மூணுல புஷ்கரநாமம் சொல்லுது. அப்ப பரணி மூணுங்கிறது பதிமூணு நிமிஷம் ஓடி போச்சு. இப்ப க பரணி மூணு, அப்ப பரணி நாலு பதிமூணு நிமிஷம் தான் இடைஞ்சல் இடைஞ்சல். அதுக்கடுத்து கார்த்திகை ஒன்று வந்துடும். இப்போ கார்த்திகை ஒண்ணுல அந்த கடையில் வாங்கி நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த எந்திரம் நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு வேலை கிடைக்கும், படிக்காதவங்களுக்கு படி கிடைக்கும், காசு வாங்க, அதாவது என்ன பிரச்சனைக்கு வேணாலும் சொல்யூஷன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள், எனக்கு வேலையே செட்டில் ஆகாதவங்களுக்கு இது எழுதி போய் பாருங்க. ஃபாலோ பண்ண வேண்டியது பஞ்சபட்சியுடைய அரசு நேரம் அல்லது வந்து இந்த புஷ்கர நவம்சம்னு சொல்றோம்ல, இந்த நேரத்துல எழுதி பாருங்க. இது எது வேணாலும் எழுதலாம். நான் கொஞ்சம் முன்னால் வந்து குபேர யந்திரங்கள் சொன்னா அதுவும் அதுல எழுதலாம். மற்றபடி எந்த ஜபமே வந்து புஷ்கர நவம்சத்தில் பண்ணலாம். அந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியமுங்க. ஏன்னா வந்து இப்ப நேரம் பொன்னானது அப்படின்னா அந்த சரியான நேரத்தில் நம்ம எழுதும்போது வாழ்க்கையில என்ன வேணுமோ எல்லாம் கிடைச்சு சகல மேன்மையும் பெறக்கெல்லாம் வாய்ப்புகள் நம்மளுக்கு வந்துடும். அப்போ அப்ப நம்மளுக்கு எந்த என்ன இருக்குது அதுல? நேரம் முக்கியம், புஷ்கர நவம்சம் தேவை. இந்த எந்திரத்தை எழுதி வச்சுட்டு எல்லாரும் பயனடைங்க. ஏன்னா வந்து ஞான் பெற்ற இன்பம்னு நான் எழுதி வச்சிருக்கோம். அதே போல நீங்களும் எழுதுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு சில இருந்ததுன்னா அந்த இப்போ நான் வந்து வெள்ளை பேப்பர் சொன்னோம், இதை இதை வந்து ஒரு செம்பு தகடு, வெள்ளி தகடு, தங்க தகடு வசதி இருக்கிறவங்க அதுலையும் கூட எழுதி என்ன ஓவர் ரைட் எழுதக்கூடாது, அவ்வளவுதான். அதாவது எழுதுன மேலே எழுதக்கூடாது, கோடு போட்டு ஒரே தடவை தான் கோடு போடணும். ரெண்டாவது ஓவர் ரைட் இருக்கக்கூடாது, ஓட்டை விழுகக்கூடாது. அதனால இவ்வளவுதான், நீட்டா இருக்கணும். ஃபினிஷிங்னா பொதுவாக அவசரப்படாம அந்த பதிமூணு நிமிஷம் இருக்கும் சாமி. நீங்க பண்றதுக்கு எவ்வளவு டைம் இருக்கு? நம்ம எழுதுறதுக்கு கோடு போடுறதுக்குள்ள பதிமூணு நிமிஷம் டைம் பிடிக்கும். ஒன்பது நம்பர் தானே, நொடியில் போட்டுடலாம். நொடியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நொடியில் போட்டு எடுத்துட்டு புஷ்கரநாம சொல்லி கொண்டு போய் கொடுங்க, அவனை பண்ணி கொடுக்கறது கொடுங்க. இது எழுதி வச்சுட்டு கேளுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புஷ்கரநாமம் அற்புதமானது. ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறது கேட்கறதுக்கெல்லாம். இப்போ இந்த எந்திரத்தை கூட வைத்துக்கொண்டு யாராவது கொடுக்கல் வாங்கல் இது சம்பந்தமாக பயன்படுத்தி பாருங்க. தொழில் வளர்ச்சிக்கு எடுத்து பார்ப்பாங்க. பாக்கெட்டில் வைங்க. தினசரி என்ன பண்ணணும், பூஜையில் வைக்கிற ஒரு விபூதி சாம்பிராணி ஏதோ கா இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ ஊதுபத்தியோ ஏதாவது ஒன்று காமிங்க. ஏன்னா வாழ்க்கை நம்ம வந்து பிறந்திருக்கிறோம் ஒரு முறை தான். மறிந்த முறையில் நம்ம வந்து என்னென்ன அச்சீவ் பண்ணணும்னு அச்சீவ் பண்ணிக்கலாம். நல்லதுக்கு கால் வைக்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக நல்லது நடந்துடும். குடும்பம் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், வருமானம் நல்லா இருக்கணும், நம்ம சேர்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நாம் ஒருவன் மட்டும் நல்லா இருக்குங்கிற விஷயம் என்னன்னா, நம்ம ஜெயிக்கிறதுக்காக ஒரு சில வாய்ப்புகளுக்கு போய் நாம் நல்லா இருந்தா மற்றவங்களை வாழ வைக்க முடியும். நம்மகிட்ட இருக்குது ஒரு நூறுரூவா வருது, நூறுரூவா செலவு பண்ணிட்டா ஜெயிக்க முடியாது. அதுக்கு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு சேமிப்பு, நம்ம சொன்னோம்ல சதுர உண்டியல், அப்போ சதுர உண்டியல் மாதிரி போட்டு பணத்தை சேமிச்சு வரும்போது தான் வாழ்க்கையில நல்லது வரும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒரு அற்புதமான ஒரு சூழல்ல இந்த எந்திரம் வந்து நீங்க யார் வேணும், எல்லாருமே இது கேட்குறவங்க வியூவர்ஸ் யார் வேணாலும் போட்டு பாருங்க. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விதிகள் ஒன்றும் கிடையாது. நான் எழுதலாமா எழுதக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அழகா கம்ப்யூட்டர்லேயே டிசைன் பண்ண சொல்லிங்க. யார் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்களை எழுதி கொடுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களை எழுதி கொடுங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் தான். இது வந்து பணத்துக்காக பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. இது வந்து நாம் பெற்ற இன்பம் அப்படிங்கிற விஷயம். எல்லாரும் எழுதி பார்க்கலாம். நீங்கள் எழுதி பார்த்துட்டு வந்து மேற்படி வந்து என்ற கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த விஷயங்கள் நம்பருக்கெல்லாம் உங்களுக்கு பதிவில் கொடுப்பாங்க, யூடியூப்ல கொடுப்பாங்க. போட்டு பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. ஏன்னா வந்து வெற்றிங்கிறது நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைச்சாகணும். வெற்றி கிடைக்கலன்னா எந்த வழியும் கிடைக்காது. வெற்றிக்கு என்னன்னா உழைப்பு. உழைப்புன்னா அடித திறமையை நம்ம வளர்த்துக்கணும். ஒரு பக்கம் வேலை பார்க்குறோம்னா பத்தாயிரம் தான் சம்பளம் கொடுக்குறான் அப்படின்னா நமக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை தெரிஞ்சிருக்கோம். நம்ம என்ன பண்ணணும், திறமை அங்கே இருக்கிற தொழிலெல்லாம் கற்றுக்கணும். என்னென்ன தொழில் இருக்கோ அந்த தொழிலெல்லாம் கற்றுட்டோம்னா நம்ம எந்த வேலையும் செய்யும்போது அந்த மேல் மே மேனேஜரோ முதலாளியோ நம்மளுக்கு ஒரு கவனிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவன் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேலை செய்யறான்னா ஆட்டோமேட்டிக்காக சம்பளம் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே வந்து திறமைசாலி மட்டும்தான் வேலைக்கு எடுப்பாங்களோட படித்தவன்கிற கணக்கே கிடையாதுங்க. படிப்புங்கிறது ரெண்டாவது விஷயம். இப்போ படிச்சிருக்கிறவங்க ஒரு குவாலிஃபிகேஷன் முடியான திறமை இருக்கணும், திறமை இருக்கணும், எதை செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஏன்னா வந்து ஒரு நல்ல ஒரு தருணமானது இது நம்ம பண்ணிருக்கோம். இப்போ இது உலக அளவில் இது போயிட்டு இருக்கு. யார் பார்க்குறீங்க செஞ்சு பாருங்க. நீங்க செய்யுங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க எழுதி கொடுங்க, ஃப்ரெண்டுகளுக்கு எழுதி கொடுங்க. இது ஒரு நல்ல வேலை செய்யும். ஆறாவது வாய்ப்புனா பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு நல்லா செய்யும். இது விதியை மாத்து. இப்போ நம்மளுக்கு பேரில் பார்க்குற போது நம்மளுக்கு நாலாம் நம்பர் இல்லை, இப்போ அஞ்சாம் நம்பர் இல்லை, மூணாம் நம்பர் இல்லை. ஆனால் என்னன்னா ஒரு சிலது அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்யும். அந்த பெயர்படி ஒரு உங்கள் நம்பர்கள் வந்து இதில் இருக்கிற நம்பர்கள் உங்களோட பேர்படி பெயருக்கு ஒவ்வொரு எழுத்துக்கள் நம்பர்கள் உண்டு. அதன் அடிப்படையும் ஒரு சில பலன்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல தருணம். இதை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு சின்ன ஒரு வழிபாடு, என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லட்சுமி கும்பிடுறது. லட்சுமிங்கிறது வந்து நம்மளுக்கு நிறைய லட்சுமிகள் இருக்காங்க. நாம எந்த லட்சுமி கும்பிடுறது தெரியணும். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம நம்ம நண்பர் சீனிவாசன் ஒருத்தர் கேட்டார், நான் என்ன பண்ணணும் சாமி கும்பிடணும்னு நினைச்சேன், சாமி பார்த்தா மூளைக்கு மூளை நிறைய சாமி இருக்குது, எதை கும்பிடுறதுன்னு தெரியலன்னு அவர் கேட்டார். ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை கேட்டார். நீ காலையிலையும் கூட ஏன் சாமி இப்படியெல்லாம் இருக்குதே, அதுக்கு என்ன வழி இருக்கான்னு கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், சரி நம்ம பேசுவோம் அப்படிங்கிற விஷயத்தை அப்புறம் அவர்கிட்ட பேசினேன். இப்போ அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், எல்லாருமே பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் எந்த லட்சுமி கும்பிட்டா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதுதானுங்க. பெரிய ஒரு கஷ்டங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க தெரிஞ்சதை அவங்கவுங்க பண்ணும்போது வாழ்க்கையில் வெற்றி வந்துடும். பெரிய கஷ்டம் கிடையாது. முதலுக்கு தேவை என்னன்னா லட்சுமி கண்டுபிடிக்கிறதுனா லக்கணம் தெரியும். ஜோதிடப்படி லக்கணம் தெரிஞ்சிருக்கணுங்க. லக்கணம் தான் முதல்ல அடிப்படை விஷயம். லக்கணம் தான் அது கணக்குங்க. அப்போ எந்த லக்கணமா இருந்தாலும் லக்கணம் தான். அப்போ நீங்க வந்து மேஷ லக்கணமா இருக்கலாம், ரிஷப லக்கணமா இருக்கலாம், மிதுன லக்கணமா இருக்கலாம். எந்த லக்கணமா இருந்தாலும் லக்கணத்தை முதல் கண்டுபிடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஜோதிடம் தெரிஞ்சு யார் வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இப்ப லக்கணம் தெரிஞ்சு லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் தான் நாம வழிபட வேண்டிய லட்சுமி. லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் தான் வழிபட வேண்டிய லட்சுமி. அப்ப நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப வந்து வழிபடக்கூடிய வச்சு ஆறு.
அப்போ வந்து ஒன்பதாம் இடம் லக்கணம்ங்கிற மிதுன லக்கணம்னா மிதுன லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம், மேச லக்கணம் மேச லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் எது வருது? தனுசு வருதா? அப்போ நம்ம இது சொல்லுவோம். நம்ம கேட்குறவங்க சந்தேகம் இருக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கேளுங்க, நான் இப்போ அந்த தகவல் சொல்கிறேன். அப்போ வந்து என்னன்னா லக்கணம் அப்படிங்கிற போது எந்த லக்கணம் வேணாலும் வரலாம். இப்போ நம்ம அதுக்கு பதில் வந்து நான் வரிசையை சொல்லிடுறேன். உதாரணம் வந்து ஒன்பது குடையவன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சூரியனாக இருந்தால் என்ன பண்ணணும்னா விஜயலட்சுமின்னு இருக்குதுங்க. அப்படியே குறிச்சு வச்சுங்க. ஒன்பது குடையவன் வந்து சூரியனாக இருந்தால் விஜயலட்சுமி வழிபடணும். ஒன்பது குடையவன் சந்திரனாக இருந்தால் கஜலட்சுமி வழிபடணும். ஒன்பது குடைய கிரகம் செவ்வாயாக இருந்தால் தைரியலட்சுமியை வழிபடணும். ஒன்பது குடையவன் புதனா இருந்தால் வித்யாலட்சுமியை வழிபட வேண்டும். அதுக்கடுத்து யார் வர்றாங்க? குரு வர்றாங்களா? குரு வந்து என்ன பண்ணணும்? குரு வந்து புத்திரக்காரங்கன் இல்லையா? அப்ப வந்து யாரு? சந்தான லட்சுமி வழிபட வேண்டும். சந்தான லட்சுமியை வழிபட வேண்டும். சுக்கிரன் யாரு? தனலட்சுமியா? அப்ப சுக்கிரனுக்கு வந்து தனலட்சுமியை வழிபடணும். சனி அப்படின்னு சொன்னா யாரு வருவாங்க? சனிக்கு யார் வருவாங்க? சனி வந்து உலகத்துல வந்து கர்மகாரகன், எல்லா விதி விஷயம் அமைப்புக்கும் வெற்றியானவன். அவனை வழிபடணும்னா தானிய லட்சுமி. அப்போ ஒன்பதாம் இடத்துல வந்து இவங்க இல்லாமல் வந்து ராகு கேது ஏதாவது இருந்தாங்கன்னா ஆதிலட்சுமி. இதுதான் விஷயங்க. இந்த லட்சுமிகளை வழிபடுங்க. அவங்கவுங்க லக்கணப்படி போட்டு வச்சா அந்த லட்சுமி வழிபடுங்க. அப்போ வந்து ராகு கேது, அதாவது எந்த வீடாக இருந்து அந்த வீடு வந்து சப்போஸ் வந்து ராகு குடி இருந்தாங்கன்னா நீங்க என்ன யாரை வழிபடுங்க? ஆதிலட்சுமி வழிபடுங்க. இப்போ இந்த லட்சுமி வழிபாடுல நம்ம ஏற்கனவே என்ன ஒன்று சொல்லியிருக்கோம், காலையில வந்து நேரம் பண்ணும்போது வெள்ளிக்கிழமை காலையில வழிபடும் போது மாற்றம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். அப்போ வெள்ளிக்கிழமை வந்து லட்சுமி பூஜை போட்டோம், அந்த லட்சுமி வச்சுக்கலாம். யார் யார் இருக்காங்க போனோம் அந்த லட்சுமி வச்சுக்கலாம். இப்போ குருவுனா நம்மளுக்கு எந்த சந்தான லட்சுமி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம். அதே மாதிரி பணம் வரணும்னா நம்மளுக்கு சுக்கிரன், அதாவது அந்த ஒன்பது குடைவன் சுக்கிரனாக இருந்தால் மட்டும்தான் தனலட்சுமி வழிபட முடியும். ஒன்பது குடைவன் சுக்கிரனாக இருந்தால் கண்டிப்பாக தனலட்சுமி. இப்போ கன்னி லக்கணத்துக்காரு ஒன்பது குடைவனா சுக்கிரன் வர்றாரு. அப்போ கன்னி லக்கணத்துக்கு ஒன்பது குடைனாரு ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அவங்க தனலட்சுமி வழிபடலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா அது வந்து நீண்ட காலத்துக்கு முன்னே ஒரு பி வி ராமன் ஒரு நூலில் வந்து அவர் அஸ்ட்ராலஜிக்கல் மேகசைனில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே நான் படித்தது ஞாபகம் இருந்தது. அது நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் சொல்லி அது அந்த அந்த தெய்வத்தை வழிபட்டு பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால என்னன்னா இந்த இது கேட்குறவங்களும் வந்து இந்த லட்சுமி வச்சு வழிபட்டு, ஏன்னா பொதுவாக நம்ம காமனாக லட்சுமி வச்சு வழிபட்டுக்கிறோம். இந்த பொதுவாக வந்து இந்த லட்சுமி வழிபாடு வந்து அவனுக்கு மிகப்பெரிய மாற்றம் தரும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று குறைபாடு இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே ஜெயிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் உயரணும், எந்த விதமான கருத்தும் இல்லை. அப்போ நம்ம ஜெயித்தா தான் நம்ம வாழ்க்கையில எல்லாம் நம்மளை மதிப்பாங்களொழிய ஜெயிக்கலைன்னா மதிக்க மாட்டாங்க. இது ஒரு விஷயம். ஸோ வந்து வெற்றியை நம்ம நோக்கமாக வச்சுக்கணும், உழைப்பை நம்ம கடுமையாக வச்சுக்கணும். கண்டிப்பாக உழைப்புங்கிற விஷயம் சரக்கு நிறைய இருக்கணும். ஒரு நூலே ஜோதிடனாக இருந்தான்னா நிறைய ஜோதிட நூல் படித்து வச்சுக்கணும். நிறைய எவ்வளோ இருக்குது, சுருதி இருந்தால் தான் யுக்தி வரும். சுருதி இருந்தால் தான் யுக்தி வரும். சுருதிங்கிறது மூல நூல். மூல நூல் நிறைய படிக்கணும். படிச்சிருந்தால் மட்டும்தான் அதை வச்சு பலன் சொல்ல முடியும். அப்புறம் வந்து பலன் சொல்ல முடியல, இப்போ நம்ம படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. படிக்கணும். படித்து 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 அப்போ கூட வந்து படித்து ஏற்கனவே ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும், அனுபவப்பட்டு பார்க்கணும். அப்போ வந்து ஒரு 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 கேள்வி கேட்குறாங்கன்னா அதை பதில் சொல்றதுக்கு எந்தெந்த இடங்கள் துணை போகுதுங்கிற விஷயமெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இடத்துக்கு பலன் சொல்ல முடியும். சும்மா ஒரு கேள்வி கேட்டாங்க பலன் சொல்கிறோன்னா அது பார்த்தா எங்கே பார்த்தாலும் அந்த ஒன்பது ஒன்பது கிரகங்கள் தான் இருக்கும், கண்ணை கட்டி காட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்போ அதுக்கு என்னென்னா நூல்கள், அந்த நூல்களையும் படிக்கணும். அதே மாதிரி நிறைய ஜாதகங்களை ஆய்வு எடுத்துக்கணும். ஏற்கனவே ஜோசியம் பா பார்க்குறவங்ககிட்ட போய் பழகணும். எப்படி பார்க்கறது என்ன பார்க்குறதுன்னு பழகணும். இப்போ பழகும் போது ஏன்னா வந்து பழக பழக என்ன, சரஸ்வதி தேவியே படிச்சுட்டு இருக்கிறத ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரஸ்வதி தேவியே படிச்சுட்டு இருக்க சொல்கிறாங்க. அப்போ சரஸ்வதி அற்புதமாக நம்ம அல்லவா. ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு அரசன் என்ன பண்ணா அவனை நாட்டை பிடுங்கி அடித்து துரத்தி விட்டுட்டாங்க. ஒரு நாட்டை பிடிச்சி அடித்து துரத்தி விட்டாங்க. அப்போ என்ன பண்ணா அவன் இந்த அரசன் என்ன பண்றான், மனைவி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது, விட்டு போட்டு நாடு இழந்து அப்படியே வந்து கா ஓடுற காட்டுக்குள்ள ஓடி எங்கேயோ காட்டு வகை போகிறாப்புல. அப்போ காட்டு வழியில் போகும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆங்கிரிஷ மகரிஷின்னு சொல்லி குருவோட அப்பா ஆங்கிரிஷ மகரிஷி, அவர் என்ன பண்றாரு, ஆங்கிரிஷ மகரிஷி பார்க்குறாரு, என்ன மன்னா இப்படி ஓடுற என்னன்னு கேட்டு, நீ வா அப்படின்னு சொல்லி போட்டு இன்னொரு இப்படி சொல்றாரு, இப்படி இப்படி ஆச்சு, இப்போ பக்கத்து நாட்டுக்காரன் வந்து என்னோட நாட்டை பிடிச்சிட்டான், எனக்கு தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி வா உனக்கு ஒரு வழி சொல்றேன்னு சொல்லி போட்டு அவராக வந்து உட்கார வச்சு சரஸ்வதி வழிபாடு சொல்லி கொடுத்தாராமா. சரஸ்வதி வழிபாடு சொல்லி கொடுத்தாராமா. இப்போ இந்த சரஸ்வதி வழிபாடை எப்படி செய்யணும், எது மாதிரி செய்யணும் பூரா சொல்லி கொடுத்துருக்காரு. சொல்லி கொடுத்து அவரே அந்த பூஜை பண்ணி யாகம் வேள்விகள்லாம் பண்ணி சகலம் பண்ணி சரஸ்வதி பூஜை பண்ண சொல்லிட்டாரு. இந்த சரஸ்வதி பூஜை வந்து ரெகுலர் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணும்போது என்னன்னா உடனே வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த அரசனுக்கும் அரசிக்கும் என்னன்னா குழந்தை ஒன்று உண்டாகுது. குழந்தை ஒன்று உண்டாகுது. அந்த குழந்தை உண்டாகி குழந்தை வளர்ந்து பெருசாகி அது போய் என்ன பண்ணா அந்த அந்த இழந்த நாட்டை அந்த குழந்தை பிடிக்குது. அப்போ சரஸ்வதியோட வழிபாட்டோட பூஜையோட தன்மை என்னன்னா, இழந்த சொத்துக்களை இழந்த பொருளை பூரா இழக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இதே மாதிரிதான் சரஸ்வதி நவராத்திரி குழுவில் வந்து கடைசி நாள் சரஸ்வதியோட ஒன்று அவங்களுக்கு வந்து மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கு அது கிடைக்குது. ஸோ வந்து ஒரு நல்ல விஷயம், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.